நம்ம வந்து ரேட் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுக்கும். 1,50,000க்கு இந்த வண்டி கொடுக்கலாம். இதையும் குறைச்சி பார்த்து பண்ணிக்கலாம். 1,98,000 சொல்லுது. வண்டியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1.80 சொல்லுதுன்னா நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். 2014 ஹுண்டாய் i10 Asta top மாடலுக்கு நம்ம சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக 3,20,000 தான் சொல்லுது. அனைவருக்கும் வணக்கங்க. PRAKASH CARS kovilpattiலேருந்து பேசுகிறோம். இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு 5-6 வண்டி ஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே கொஞ்சம் லோ பட்ஜெட்டும் எல்லா வண்டி டீசல் கலந்த வண்டியெல்லாம் வந்திருக்கு. நம்ம இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம kovilpatti புது மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்டில் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் எதுனாலும் நேரில் வந்து விசிட் பாருங்கள். நம்மகிட்ட இருக்கிற வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். நீங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி வந்து 2012 மான்சா சிங்கிள் ஓனர் வண்டி தான். 4 டயர் புதுசு. வண்டியில் AC, power steering, power window, Quadrajet engine. Mileage வந்து 24 25 வரை மைலேஜ் கிடைக்கும். சிங்கிள் ஓனரில் இருக்குது. வண்டியோட கண்டிஷன் குட் கண்டிஷனில் இருக்குது. வாங்க வண்டியோட ஃபுல் இதை பார்ப்போம். இல்லை டயரு எல்லாமே நல்லா புது கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து அடிபடாத வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி, லோக்கல் TN 69 வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி.
AC power steering power window வந்துருமா?
ஆமாம், AC power steering power window. அண்ணா 2012 model, single owner, Quadrajet Manza. வண்டி லோக்கல் நம்பர் தான். வண்டி வந்து உங்களுக்கு ABS, air bag எல்லாமே வர டைப்பு, ஃபுல் ஆப்ஷன் மாடல் தான். வண்டி நல்லா இருக்குது, கண்டிஷனாக இருக்குது, சிங்கிள் ஓனரில் இருக்குது. வண்டியோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1.80 சொல்லுதுன்னா நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். ஆனால் 2010 மாடல்ல 3 ஓனரில் இருக்குது. இதுவும் விஸ்டா குவாட்ரா ஜெட் இன்ஜின். வண்டி நல்லா கண்டிஷனில் இருக்குது. AC, power steering, power window வர டைப்பு தான். வண்டி வந்து நல்லா இருக்கும். கிலோமீட்டர் 22 வரை மைலேஜ் கிடைக்கும். வண்டி வந்து அடிபடாத வண்டி, ஒரு நல்லா நீட்டாக இருக்குது. இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குது பாருங்கள்.
Diesel variant.
Diesel வேரியண்ட்டுண்ணே. ஆனால் இது டீசல் வேரியண்ட்டுண்ணே. மைலேஜ் 22 வரை கிடைக்கும். குவாட்ரா ஜெட் இன்ஜின். அது குறிப்பாக வந்து இது குவாட்ரா ஜெட் இன்ஜின், அதனால தான் இதோட மார்க்கெட் கொஞ்சம் ஜாஸ்தி. ஆனால் நம்ம வந்து ரேட் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுக்கும். 1,50,000க்கு இந்த வண்டி கொடுக்கலாம். இதையும் குறைச்சி பார்த்து பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து ஃபோர்டு ஃபியஸ்டா கிளாசிக். இதில் வந்து ABS, air bag, alloy wheel, full option டைப்னு. Diesel mileage வந்து 22 23 சாலிடாக கிடைக்கும். எல்லாமே ஒர்க்கிங். அதாவது ஏர் பேக்கு, இது ஏபிஎஸ், ஏர் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. பவர் விண்டோ, 4 பவர் விண்டோ. வண்டி வந்து குட் கண்டிஷனில் இருக்குது. ஆனால் இதில் வந்து ஆண்ட்ராய்டு செட்டு, மியூசிக் சிஸ்டம் எல்லாமே இருக்குது. லெதர் சீட் ஒரு 22,000 ரூபாய்க்கு கவர், லெதர் சீட் கவரே போட்டிருக்காங்க. வண்டியில் ஃபுல் எல்லாமே ஒர்க்கிங். வண்டியில் வந்து எதுவுமே ஒர்க்கிங் இல்லாமனு சொல்ல முடியாது, எல்லாமே ஒர்க்கிங். வண்டி வந்து குட் கண்டிஷனில் இருக்குது. நல்ல colour, fancy colour, silver colour.
எல்லாருக்குமே இருக்குல்ல, இது கம்மியான ரேட்டில் உள்ள வண்டினே. ஆனால் டீசல் வண்டியில் நல்லா மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டினே இது. இதுக்கு நமக்கு சொல்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,98,000 சொல்லுது. வாங்க அதையும் பார்த்து பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா கிராண்ட் i10. i10லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து டீசல் வேரியண்ட். டீசல் வேரியண்ட்லேயே இது வந்து ஃபுல் ஆப்ஷன் மாடல். இது வந்து புஷ் ஸ்டார்ட் பட்டன் எல்லாமே ஏர் பேக் ABS எல்லாம் வர டைப். ஆனால் இது ஏதாவது ஒரு வண்டி தான் இந்த மாதிரி டைப்பில் வரும். அஸ்டா டைப். இது வந்து எல்லா டைப்பு எல்லா மாடலை விட இது வந்து கூடுன மாடல். வண்டி வந்து குட் கண்டிஷனில் இருக்குது. வாங்க இதோட எல்லா டீட்டெயில்ஸும் பார்ப்போம். அலாய்வில் வந்துடுது, ஏர் பேக்கு ABS system வந்துடுது, company audio inbuilt audio system வந்துடுது. நல்ல leather seat cover, mileage up to 25 வரை கிடைக்குண்ணே. 2014 Hyundai i10 Asta top மாடலுக்கு நம்ம சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக 3,20,000 தான் சொல்லுது. வாங்க அது நம்ம பண்ணி ரேட்டை கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். வண்டியோட கண்டிஷன் குட்.